இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மீன் பொரியல் செய்ய போகிறோம். அதை குக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அது தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். பஞ்சாபி மீன் பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: மீன் இரநூறு கிராம், கடலை மாவு அரை கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இரண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், பெருங்காய பொடி தேவையான அளவு, மாங்காய் பொடி அரை டீஸ்பூன், முழு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், முழு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், முழு ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. பஞ்சாப் மீன் பொரியல் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து பஞ்சாபில் வந்து என்ன செய்வாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக பண்ணுவாங்க. அதனால தான் வந்து அதை வந்து எப்படி அவங்க செஞ்சாங்களோ அதே மெத்தடில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த மீன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்து நம்ம மீனை வந்து பொரிப்போம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலை மாவு சேர்த்து அந்த மீனை வந்து பொரிச்சு எடுக்கிறாங்க. அதை வச்சு தான் இன்றைக்கி இந்த கடலை மாவு வச்சு தான் எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது நான் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை எப்படி சேர்த்துலாம். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துருங்க. மஞ்சள் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி காரத்துக்கு தேவையான அளவு, பெருங்காய பொடி அதையும் சேர்த்துலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் சேர்த்தா போதும். ஓமம் கொஞ்சம், எலுமிச்சம்பழம், அதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த எலுமிச்சத்துடைய தோலையும் லைட்டாக சீவி போடலாம். இது வந்து நீங்கள் கசக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, இது கசக்காது, ஒரு சூப்பரான ஒரு மணம் கிடைக்கும் இந்த தோலை வந்து நீங்கள் துருவி போட்டிங்கன்னா. இதையும் நல்லா அப்படியே துருவி போட்டலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருங்க. அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
இது வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துடலாம். ஓகே, இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இது மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். இதை என்ன செய்யலாம்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து எந்த மீன் இருந்தாலும் பரவாயில்ல, அதை என்ன செய்யுங்கன்னா அந்த மீனை வந்து லைட்டாக அப்படியே கீறி விட்டுருங்க. ரொம்ப வந்து வெட்டிடாதீங்க. கீறிட்டு இதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து மீன் வாங்கும்போது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மீனை வந்து என்ன செய்யுங்கன்னா எப்போவுமே வாங்கும்போது லைட்டாக அப்படியே அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்க்கும்போது அந்த மீன் வந்து என்னென்னா அந்த ஃப்ளஷ் வந்து உள்ளே போயிட்டு திரும்பி வந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல மீன். அதே நேரத்தில் அந்த கண் வந்து என்ன ஆகும்னா சில மீன்களெல்லாம் வந்து பிளர்லாக இருக்கும், அதாவது மங்கலாக இருக்கும். அது மாதிரி மீன் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்காதீங்க. அதே நேரத்தில் ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அந்த நேரத்தில் செவில் இருக்கு இல்லையா, அந்த இதையும் லைட்டாக தூக்கி பார்த்து வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து அது நல்ல மீன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மீனையும் இதில் அப்படியே சேர்த்தாச்சு. இதை ஜென்டிலாக என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் நம்ம என்ன செய்யலாம்னா அப்படியே வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து மீனை வந்து சைடில் எடுத்து வச்சாச்சு. இங்கே ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம முழு மல்லி, அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. அதோட ஜீரகம், முழு ஜீரகம், முழு மிளகு இதை சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது அந்த முழு மிளகு, முழு மல்லி, முழு ஜீரகம் நல்லா வறுத்தாச்சு. அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் என்ன செய்ய போகிறோன்னா கல் உப்பு அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் மிளகாய் பொடி, மாங்காய் பொடி. மாங்காய் பொடி இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாங்காய் பொடி இருந்தால் ஒரு நல்லா ஒரு புளிப்புத்தன்மை கிடைக்கும். அதனால் அதையும் சேர்த்தாச்சு. இது என்ன செய்ய போகிறோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே நல்லா பவுடராக ஆக்கி எடுத்துடலாம்.
இப்போது இங்கே பார்த்தாலே தெரியும் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா அந்த பொடியை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு சூப்பரான மணம் இருக்குது. நீங்கள் வந்து என்னென்னா மல்லி, அந்த ஜீரகம், மிளகு இதை வந்து என்ன செய்யுங்கன்னா வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடியாக்குங்க. ஆனால் வறுக்கும் போது எண்ணெய் எதுவும் விட்டுறாதீங்க. நீ அப்போ தான் வந்து என்ன ஆகும்னா நல்லா பவுடராக வரும். நீங்கள் எண்ணெய் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து பேஸ்ட்டாக போயிடும். அதனால் வந்து அரைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை வந்து அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் வந்து எண்ணெய் விட்டாச்சு. அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேன்னா நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த மீன் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே இதில் அப்படியே பொரித்து எடுத்துடலாம். இப்போ மீன் வந்து ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ரொம்ப ஜென்டிலாக அப்படியே கேர்ஃபுல்லாக திருப்பி விட்டுடலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா மேலே வந்து அவுட் சைடு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த மீன் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து என்ன இங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இப்போது நம்மளுடைய இந்த மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆயாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை அப்படியே மேலே தூவி விட்டுடலாம். தூவி விட்டாச்சு. இப்போது நம்ம எடுத்து பிளேட் பண்ணிடலாம். கடைசியில் கார்னிஷ்காக கொஞ்சம் மல்லி இலையை வெட்டியிருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம்.